அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யாதிஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் காமராசரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. நான் இப்போது காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். கல்வி கண் திறந்தவர் காமராசர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் நம் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராசரின் தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மா ஆவார். அவருடைய தாயார் செல்லமாய் ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னாளில் காமராசன் என்று அழைக்கப்பட்டது. இவர் பச்சை தமிழன் என பெரியார்களால் அழைக்கப்படுகிறார். இவர் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளையும் திறந்தார். மேலும் புதிதாக பதினேழாயிரம் பள்ளிகளையும் திறந்தார். இவர் பல அணைகளை கட்டினார். கர்ம வீர காமராசர் கருப்பு ஏழை பங்காளி தலைவர்களை உருவாக்கினார். பல பேர்களால் அழைக்கப்படுகிறார். கற்கை நன்றே கற்கை நன்று பிச்சை பின்னும் கற்கை நன்று என்று கூறியவர் ஔவையார். பிச்சை எடுத்தாது உங்களை கல்வி பெண் என்று கூறியவர் காமராசர். இவர் உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் பங்கேற்றார். இவர் இலவச கல்வி திட்டம், மணிய மதிய உணவு திட்டம், பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். காமராசரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட மாமனிதரை பற்றி பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.